Aathi Channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆதி சேனல்ல இப்போ அழகர் கோவிலுக்கு வந்திருக்கோம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி பழமுதிர்ச்சோலையில என்ன பார்த்தோம், அப்போ மேலே அம்பாலோட கோவிலில் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத வீடியோவாக போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் அழகர் கோவிலில் இருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. நிறைய பேர் இருக்காங்க இங்கே எங்களை சுற்றி. ஆனால் கோவில் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப இயற்கையாகவும் ரொம்ப வந்து நல்ல முறையிலையும் மெயின்டைன் பண்ணுறாங்க. முக்கியமாக தரிசனம் ரொம்ப சீக்கிரம் நாங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டோம். சரி, நம்ம இப்போ அழகரை பற்றி பேசுவோம். அவர் வந்து சுந்தர ராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுந்தர ராஜ பெருமாள் அப்படின்னா பார்க்க அவ்வளவு சுந்தரமா இருப்பார் அப்படிங்கிறது தான் பொருள். நாங்க இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் எவ்வளவு சுந்தரமா இருக்காருன்னு. நல்லா ஆஜானுபாகமா 7-8 அடியில பெருமாளை தரிசனம் பண்றதுங்கிறதே ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது, ரொம்ப சிறப்பா இருந்தது. அவர் மட்டும் கிடையாது, அம்பாளும் சுந்தரவள்ளி தாயார் அப்படிங்கிற திருக்கோலத்துல காட்சி கொடுக்குறாங்க. அம்பாள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தாங்க. கோவிலுடைய அமைப்பே ரொம்ப அழகா இருந்தது. நாங்க சட்டுன்னு ஒரு 10-15 நிமிஷத்துலேயே மொத்த கோவிலையும் தரிசனம் பண்ணிட்டோம். இந்த கோவில் பாத்தீங்கன்னா அழகர் பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்றாங்க, கள்ளழகர் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அழகர் அப்படின்னாலே பெருமாள் தான். நீங்க மதுரை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் மதுரையில ரொம்ப ஃபேமஸ். ஒன்னு ஜிகர்தண்டா, இன்னொன்னு சித்திரை மாசத்துல நடக்கிற அழகர் ஆத்துல இறங்குற அந்த உற்சவம். அந்த உற்சவத்துல மதுரையே வைகை ஆற்றுலதான் இருப்பாங்க. அவ்வளவு மக்கள் அங்க திரண்டு காட்சி கொடுப்பாங்க. அப்படி அந்த வைகை ஆத்துல இறங்குற அழகர் வந்து பாத்தீங்கன்னா இவருதான். இவரை தான் அங்க இருந்து அங்க எடுத்துட்டு போவாங்க. அப்ப இவர்கிட்ட நிறைய சக்திகள் இருக்கிறதுனாலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடமே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கிறதுனாலையும் மாந்திரிகம் செய்யறவங்க இந்த கள்ளழகரை எப்படியாவது தான் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு ரொம்ப முயற்சி பண்றாங்க. அப்படி அவங்க முயற்சி பண்ணும்போது இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க சுத்தி இருக்கிறது எல்லாமே கிராமம் தானே. இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா இதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 18 படி உள்ள கட்டுப்பாடா இது பண்ணி அதுக்கு மேல பாத்தீங்கன்னா 18 படிகளை ஸ்தாபிச்சு அதுக்கு மேல 18ஆம் படி கருப்பரை வந்து அங்க வீட்டிருக்க செய்யறாங்க. 18ஆம் படி கருப்பர் வந்ததுக்கு அப்புறமாட்டி மெயின் வழியா உள்ள போகிறத கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்றாங்க. ஏன்னா மெயின் வழியா உள்ள போகிற அந்த பாதையை கருப்பர் பாதுகாக்கிறாரு. வருஷத்துல ஒரே ஒரு முறை தான் அந்த கதவை வந்து திறப்பாங்க. நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு அதாவது கோவிலுடைய இன்னொரு வழி சைட் வழியா தான் வந்து கோவிலுக்குள்ள நுழையிறோம். இங்க நிறைய குரங்குகள் இருக்கு. அவங்களுக்கான வாழ்வாதாரங்களையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க யாரையும் பெருசா எந்த விதத்துலயும் தொந்தரவு செய்யறது இல்ல. அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வராங்க. கையில பையோட யாராவது வந்தீங்கன்னா தான் அவங்களுக்கு ஒரு மாதிரி உங்களை பார்க்கும்போது காஷனா இருக்கு. அதை தவிர நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேல மலையுடைய நடுப்பகுதியில பாத்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை இருக்காரு, முருகர் வீட்டு இருக்காரு, மலைக்கு மேல அம்பாள் வீட்டு இருக்காங்க. இப்படி பல பேர் இந்த மலையை பாதுகாக்கிறாங்க. இந்த மலையும் வந்து நமக்கு தேவையான எல்லா சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பரிபூர்ணமான ஒரு மலையா தான் காட்சி அளிக்குது. இந்த மேல சுரக்கிற அந்த அருவி பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு தனி கதை சொல்றாங்க. அதாவது பெருமாள் வந்து ரொம்ப பெரிய இது அது என்னது, சிவன் வந்து ஒரு பெரிய ரூபம் எடுக்க, சாரி பெருமாள் வந்து அந்த பெரிய ரூபம் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அவருடைய காலை வந்து இவர் பாக்குறாரு, பிரம்மா பாக்குறாரு. இந்த பாதம் யாருடையது அப்படின்னு சொல்லி சரஸ்வதி தேவிட்ட கேட்கும் போது சரஸ்வதி தேவி சொல்றாங்க, என் மாமனாருடையது அப்படின்னு சொல்லி. எப்படி நீ பாதத்தை பார்த்ததுமே சொல்ற அப்படின்னு கேட்டதும், பாதத்துல பாருங்க சங்கு சக்கரமும் இருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப கங்கையுடைய தண்ணி வந்து அவருடைய காலை கழுவுறதாவும், அந்த கங்கையுடைய தண்ணியில ஒரு துளி வந்து இந்த மலை உச்சியில வந்து விழுந்ததாகவும், அது மூலமா அந்த தண்ணி அந்த அருவி உருவானதுனால அந்த அருவிக்கு கங்கையுடைய அருவி மாதிரி அது பேரு தண்ணி வந்து அங்க சுரக்கிறதாவும் ஒரு ஐதீகம். அங்க இருக்கிற அம்பாள் பாத்தீங்கன்னா ராக்காச்சி அம்மன். மலை உச்சியில பாத்தீங்கன்னா அந்த கங்கை நதியை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி ராக்காட்சி அம்மன் காட்சி கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப அழகா இருந்தது. அங்க வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல, நான் சில கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மலையோட நகர்ப்பகுதியில பழமுதிர்ச்சோலை முருகன் காட்சி அளிக்கிறாரு. மதுரையில மட்டும் 2 ஆறுபடை வீடு இருக்கு. ஒண்ணு பழமுதிர்ச்சோலை முருகன், அடுத்தது பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். ஸோ நீங்க மதுரை வரீங்கன்னா இந்த கோவில்களை விசிட் பண்ணணும் அப்படிங்கறத உங்களோட லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா இருக்கு, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஈஸியா வழிபட்டுட்டு போகிற மாதிரி இருக்கு. ரொம்ப நேரம் கியூல நிக்கணும், ரொம்ப காத்திருக்கணும் அப்படிங்கிறது உள்ள கிடைக்கிற அருளும் ரொம்ப அதிகம். இதே இது பாத்தீங்கன்னா கீழே பெருமாள் இருக்காரு, மேல வந்து சிவன் இருக்காரு, அதாவது சிவனுடைய ரூபமா முருகன் இருக்காரு, அதுக்கு மேல அம்பாள் இருக்காங்க. இதை வந்து வைஷ்ணவ சமய ஒற்றுமையை பத்தி சொல்றதா, இல்ல எல்லாரையும் பாதுகாக்கிற 18ஆம் படி கருப்பு சாமியை வந்து கும்பிடுறதா, இப்படி பல கோவில்களை ஒரே இடத்துல கும்பிடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க விசிட் பண்ண வேண்டிய இடம் அழகர் கோவில் தான். அடுத்து இதே மாதிரியான ஒரு நல்ல கோவில்ல நாங்க தரிசிக்கும் போது உங்களை கண்டிப்பா அணைச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.